ஆசிய கிரிக்கெட் கோப்பை 2026 இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் விவாதிக்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட அனைத்தும் நடந்து முடிந்து வெற்றி கோப்பையை இந்தியா வென்றுவிட்ட நிலையில் இந்த விளையாட்டு போட்டி சற்று பரபரப்பான சூழ்நிலையில் நடந்து முடிந்தது. அதற்கான காரணம் அதில் பங்கேற்ற அணிகளில் பாகிஸ்தானும் ஒன்று. இந்த போட்டிகளில் 3 முறை இந்தியாவுடன் மோதி பாகிஸ்தான் தோல்வியை தழுவியது. அதற்கான காரணம் என்ன என்று அந்த அணி யோசிக்க தோன்றியதா என்று கேட்டால், என்னை பொறுத்தவரை அப்படிப்பட்ட எந்த விதமான முயற்சிகளையும் அவர்கள் எடுக்கவில்லை என்றுதான் தோன்றுகிறது. காரணம், சுமார் பல வருடங்களாக இந்தியா பாகிஸ்தான் மோதும் அனைத்து விளையாட்டுகளிலும், கிரிக்கெட் விளையாட்டுகளிலும் பாகிஸ்தான் தோல்வியைத்தான் சந்தித்து இருக்கின்றன. வரும் காலங்களில் இவை நடக்காமல் இருக்கும் பட்சத்தில் புதிய முயற்சிகள் மேற்கொண்டால் ஒழிய, கிரிக்கெட் தரத்தை பாகிஸ்தான் உயர்த்தி கொண்டால் ஒழிய இந்தியாவை வெற்றி கொள்வது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. காரணம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு வருடமும் இந்திய அணி தன் அணியை சுய பரிசோதனை செய்து களத்தின் வலுவான நிலையை கொண்டு களம் காணச் செய்கின்றார்கள். அதை பாகிஸ்தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்திய ஆசிய கோப்பை 26 விளையாட்டில் பங்கு பெற்ற அணிகளில் வங்கதேசம், இலங்கை, பாகிஸ்தான், இந்தியா இந்த 4 நாடுகள் முக்கியமானவை. இதில் வங்கதேசம் வலுவான நிலையில் இருக்கிறது என்பது அந்த அணி ஒவ்வொரு முறையும் விளையாடும் போது பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு முறையும் அந்த அணி ஏதாவது ஒரு சிறு தவறு செய்து அதன் மூலம் தோல்வியை சந்திக்க நேரிடுகிறது. அதேபோல் இலங்கை அணியையும் பொறுத்தவரை இலங்கை அணி மிகவும் பலம் பொருந்திய அணியாக இந்தியாவினால் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அணி கடைசி முறை இந்தியாவுடன் களம் காணும் போது இரு அணிகளும் ஒரு சேர அந்த அணிகள் ரன்களை பெற்ற நிலையில் டைபிரேக்கரில் சூப்பர் 6 ஓவரில் அந்த அணி மோசமான தோல்வியை தழுவியது. மிக குறைந்த ரன்களே அவர்களால் எடுக்கப்பட்டது. இது இருப்பினும் பாகிஸ்தான் 3 முறை தோற்றும் மற்ற அணிகளை வென்று களத்தில் இறுதிப் போட்டிக்கு வந்து அப்பொழுதும் அந்த அணி வெற்றி பெற முடியாமல் வெளியேறியது. இதில் ஆச்சரியத்தக்க ஒரு விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தான் அணி வலுவான ஒரு ஸ்கோரை எட்டிதான் இருந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அது தோல்வி அடைந்த விதம் எல்லோரையும் இப்படித்தான் இது நடக்கும் என்று கூறும் அளவுக்கு அவர்கள் செயல்பாடு இருக்கின்றன. உதாரணத்துக்கு ஒன்று என்னால் கூற முடியும். முதல் கடைசி பாகிஸ்தான் இந்தியா விளையாட்டிற்கு முன்பாக நடந்த ஒரு விளையாட்டில் 174 ரன்கள் அடித்த நிலையில் வெற்றி வாய்ப்பு பாகிஸ்தானுக்கு பிரகாசமாக உள்ளது என்று நினைக்கின்ற நேரத்தில் பாகிஸ்தான் அணி இந்திய அணி மிகவும் பலமான ஒரு வலுவான பேட்டிங் திறமையின் மூலம் வீழ்ச்சியடைய செய்துவிட்டது. அதை பாகிஸ்தான் எதிர்பார்த்திருக்க முடியாது. இது இப்படி இருக்க கடைசியில் நடந்த ஃபைனல் மேட்சில் குறைந்த ரன்களே பாகிஸ்தான் பெற்றிருந்தாலும் அதை மிகவும் டிஃபென்ஸ் செய்து விளையாடியது. ஆனால் இந்த முறை அவர்கள் ஒரு 20 ரன் அதிகம் எடுத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியும். ஆனால் அதை முடியவில்லை. ஏன் அவர்களால் இந்த 20 ரன் எடுக்க முடியவில்லையா என்று நீங்கள் பார்த்தால் தெரிந்திருக்கும். ஒரு விக்கெட்டிற்கு குறைந்தபட்சம் 90 ரன்களுக்கு மேல் எடுத்த பாகிஸ்தான் அணி மீதமுள்ள 9 விக்கெட்டை 50 ரன்னுக்குள் இழந்தது. இதுதான் பாகிஸ்தானின் பலவீனம். இதை சரி செய்து கொள்ளாத நிலையில் பாகிஸ்தான் எதிர்காலத்தில் சர்வதேச கிரிக்கெட்டில் ஒரு நல்ல நிலையை அடைவது என்பது சாத்தியமே இல்லை. வாழ்த்துக்கள் இந்திய அணிக்கு. நன்றி. அடுத்ததாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் பெண்கள் 50 ஓவர்ஸ் உலகக்கோப்பை. இந்த உலகக்கோப்பையில் வழக்கம்போல் மிகவும் வலுவான அணிகள் Australia, New Zealand, India, South Africa ஆகிய அணிகள், ஸ்ரீலங்கா ஆகிய அணிகள் வலுவான நிலையில் இருக்கின்றன. எப்பொழுதுமே இது போன்ற விளையாட்டுகளில் ஆஸ்திரேலியாவின் அணிதான் பலம் கொண்ட அணியாக பார்க்கப்படுகிறது. காரணம், அவர்கள் விளையாடும் விதம் ஒரு கோடு போட்டு எப்படி நடக்க வேண்டுமோ அதை போல் அவர்கள் விளையாடுவதை போன்று இருக்கிறது. எவ்வளவு ரன்கள் அடிக்க வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். என்ன விக்கெட் வீழ்ந்தாலும் தன் நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். எதிரணியை வீழ்த்துவதற்கு அவர்கள் திறமையான பவுலிங்கை கையாண்டு வருகிறார்கள். இதுதான் அவர்களின் வெற்றிக்கு முதல் காரணம். அடுத்த அணி நியூசிலாந்து. இந்த அணியும் கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியா அணிக்கு இணையாக பார்க்கப்படுகிறது. எந்த நேரத்திலும் நாம் தோற்றுவிடுவோமா என்ற அச்சத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் அதை நியூசிலாந்து அணியினரால் தான் முடியும். அதை அவர்கள் ஒவ்வொரு முறையும் செய்கிறார்கள். அடுத்தது இங்கிலாந்து. இந்த அணி யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, எவருக்கும் பயந்தவர்கள் அல்ல, எதை பற்றியும் கவலைப்படுபவர்கள் அல்ல. தங்கள் விளையாட்டை அவர்கள் வழியில் விளையாடிக்கொண்டே செல்வார்கள். இறுதியில் பார்த்தால் அவர் களத்தில் இருப்பார்கள். இந்தியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களும் தெளிவான விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த 4 அணிகளில் எவை களத்தில் வெற்றி பெறும் என்று கணிக்க இயலாத நிலையில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து, இந்தியா ஆகிய 4 அணிகள் செமிஃபைனலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து, இந்தியா இந்த நான்கு அணிகள் ஏதாவது ஒன்று இம்முறை இந்த உலகக்கோப்பையை வெல்வதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. நன்றி, வணக்கம். சந்திப்போம் உங்களை அடுத்த வீடியோவில். இப்படிக்கு உங்கள் AAKA.